இந்த இருபத்தோரு நாள் கிளாஸ் வந்து அண்ணாவோட கிளாஸில், ரஞ்சித் அண்ணாவோட கிளா மாஸ்டரோட கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு ரொம்ப நாளாக ஆசை. பட் வாசியோகம் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். பட் இந்த இது வந்து யூடியூப்பில் பார்க்கும்போது ஜாயின் பண்ணோம். இதில் என்ன நான் பெனிஃபிட் ஃபீல் பண்ணேன் அப்படின்னா, இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸில் நார்மலாகவே மார்னிங் எழுந்துக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு இது. ஃபஸ்ட்டு ஒரு டூ த்ரீ டேஸில் வந்து எந்துவாக எழுந்து ரொம்ப பிரிஸ்காக செஞ்சோம். ஆனால் வந்து சிம்பிளான எக்ஸசைஸ் மாதிரி இந்த யோகா ஆசனம் செய்கிற மாதிரி இருந்தது. பட் பாடி பெயின் ஹெவியாக இருந்துச்சு. ஆஃப்டர் ஒன் வீக் வந்து body use to get that, அது நல்லா இதுவாக இருந்துச்சு. இப்போ வந்து கரெக்டாக ஃபோர் டென் இல்லை ஃபோர் ஃபிஃப்டீன் இல்லை ஃபோர் தேர்ட்டிக்குள்ளே நாங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக கண்ணு முழிப்பு வந்து அந்த கிளாஸ்க்கு எந்துவாக ஜாயின் பண்ணிட்டோம். ஒவ்வொரு பயிற்சியுமே வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிலிட்டி. இதை செய்யறதுனால என்ன எங்களுக்கு நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, அந்த ஹோல் டே எனர்ஜெட்டிக்காக இருக்குது. ஒன்றே ஒன்று பாடி ஹீட் மட்டும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எல்லோரும் சொன்னதுக்கப்புறம், மாஸ்டர்லாம் சொன்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் இப்போ நல்லாயிருக்கு.